வணக்கம். உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. சாதிகள் இல்லையடி பாப்பா என்று நமக்கெல்லாம் அரசாங்கம் பாடம் சொல்லிக் கொடுத்தது. இந்த பாரதியின் பாட்டு பல ஆண்டுகள் உருண்டோடியும் இன்று வரை விடியவில்லை. இது எவ்வளவு வருத்தத்திற்கு உரியது. முதலில் இடஒதுக்கீடு என்பதை சாதி வாரியாக கொடுக்காமல் கலப்பு மணம் புரியும் சந்ததியினருக்கு கொடுங்கள், படிப்பில், வேலைவாய்ப்பில், மருத்துவத்தில் என்று. அப்போதுதான் இந்த புரிதல் கொஞ்சம் கொஞ்சமாக மனங்களின் மக்களை சென்று அடையும். இப்போதெல்லாம் எல்லா வர்ணத்தினரும் படித்து பலர் மேலை நாடுகளில் வேலை பார்த்து வருகின்றனர். பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று நம்மை நாமே ஏன் குறுகிய வட்டத்திற்குள் கொண்டு வர வேண்டும்? நான் ஒரு தீண்டத்தகாதவன் என்று நம்மை நாமே ஏன் அடையாளம் காட்டிக்கொள்ள வேண்டும்? எல்லோரும் இப்பூ உலகில் சமமானவர்கள் அல்லவா? சாதிகள் என்பது இடையில் புகுத்தப்பட்டது தானே. நாம் எல்லோரும் ஆண்டவனால் படைக்கப்பட்ட சந்ததியினர் தானே. இந்த பிரித்தாளுமை நமக்குள் ஏன்? ஒருவர் சாதி விட்டு சாதி திருமணம் செய்யும்போது மற்றவர்கள் எங்கே தன் குடும்பத்தை தூற்றுவார்களோ என்ற பயம்தானே பல ஆணவ கொலைகளுக்கும் அடித்தளமிடுகிறது. இறைவனின் படைப்பில் அனைவரும் அவனுடைய குழந்தைகள் தானே. நாம் யார் இன்னார் பெரியவர் என்று வடிவமைப்பதற்கு? சாதி மத பேதமில்லாமல் உலகை நாம் எப்போது காண்போம்? சாதியின் பெயரால் எல்லோரும் ஒருவரை ஒருவர் கொன்று குவிப்பதில் என்ன சாதனை? அரசாங்கம் சாதியை ஒழித்து அதிலிருந்து மாறி வருபவர்களுக்கு மகுடம் சூட வேண்டும். ஆண்டவன் குழந்தைகள்தான் எல்லோரும் என்ற எண்ணத்தை விதைக்க வேண்டும் என்று நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். தேசப்பற்று, மதப்பற்று, மொழிப்பற்று எல்லாம் நம்முள் அடங்கியவைதான். ஆனால் அது பற்றாக இருக்கும் வரையில் தவறில்லை. அதுவே வெறியாக மாறும்போதுதான் சமூக சீர்கேடுகள் ஏற்படுகின்றன. இதை நாமெல்லாம் எப்போது உணர்ந்து கொள்வோம்? இவை எதற்குமே யாருக்கும் இன்றளவு விடை தெரியவில்லை.
நாம் ஒரு புதிராகவே இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது யாருடைய மனதையும் புண்படுத்துவது என்பது எனது நோக்கம் அல்ல. சற்றே சிந்தித்து பாருங்களேன். இவை யாவும் எனது கருத்து மட்டுமே. தவறிருந்தால் மன்னிக்கவும். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.